இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான பால் பாயாசம் சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி மூழ்கிற அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாயாசத்துக்கு தேவையான முந்திரி திராட்சை இதில் ஆட் பண்ணிவிட்டு செவக்கிற அளவு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவு வறுத்ததும் இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் பேன் வச்சுட்டு அது ஹீட் ஆனதும் 1/4 கப் ஜவ்வரிசிக்கு 1 கப் பாலும் 1 கப் தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சின பால் தான் சேர்க்கணும், காய்ச்சாத பால் சேர்க்காதீங்க. இப்போ இது நல்லா கொதி வந்ததும் இது கூடவே ஊற வச்ச ஜவ்வரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ ஜவ்வரிசி இந்தளவு வெந்திருக்கு, இன்னும் வேகணும். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி வேகிறதுக்கு முன்னாடி சர்க்கரை ஆட் பண்ணக்கூடாது, அப்போ ஜவ்வரிசி வேகாது. இப்போ 1/4 கப் ஜவ்வரிசிக்கு 1/4 கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. நல்லா கரையணும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டியான பால் பாயசம் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.